செம்மணி சிந்து பார்த்தி இந்து மயான உதவி வழக்கு கௌரவ யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் எஸ் ஜெயந்துமார் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது அந்த இடத்தில் குற்றப்பலனாய் பிரிவிடுவதால் மேலதிக அறைக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டது ஏற்கனவே அகல் போது எடுக்கப்பட்ட சான்று பொருள் இருபத்தைந்து இலக்கத்திற்குரிய செருப்பு தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது அந்த அறிக்கையில் அந்த பாட்டா நிர்வாக முப்பத்தி ஒன்பது ரூபா தொன்னூறு சம்பந்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில இருந்து காலப்பகுதிக்கு அறிக்கை ஒன்றை இங்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அதே நேரம் இந்த அகல்பணி சம்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது ஏற்கனவே அகலப்பட்ட இடத்தில்

அதே நேரம் சட்டவர்த்தி அதிகாரி செல்லிகா திருநாவன் அதிகாரி அவர்களினால் ஏற்கனவே எடுக்கப்பட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு உச்சங்களின் தொகுதிகளை அகழ்வாய்வு செய்து பரிசோதனை செய்து அதற்கான முன்னேற்ற அறிக்கைகளை சமர்ப்பதற்கான பாதையிடம் தாக்கல் செய்யப்பட்டது அது சம்பந்தமான அகழ்வூர் நிபுணர் குழு ஏழு பேருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டு அந்த வரை கல்வி நீதிமன்றம் தாக்கல் செய்யப்பட்டது ஏற்கனவே இந்த அகல் பணியில் ஈடுபட்ட வைத்தியர்களும் சட்ட வைத்திய அதிகாரி மைரோதன் நினைக்கப்பட்டது நூலக விவரம் இன்று கௌரவ மன்றில் தாக்கல் செய்யப்பட்டது ஆகவே எடுக்கப்பட்ட இந்த மனித எச்சங்களின் முன்னேற்றங்கள் சம்பந்தமாக டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கௌரவ மந்திர இந்த வழக்கு மீண்டும்

வைரோதை அவர்களின் கீழடங்கலாக ஒரு ஏழு பேர் கொண்ட வந்து இந்த மனித எலும்பு எச்சங்களை ஆய்வு செய்கின்ற பணியை செய்வதற்காக நீதிமன்றத்துல பெயரிடப்பட்டு காணாமல் போனோர் அலுவலகம் அலுவலகம் தொடர்பில் சட்டத்திரணி பூரணி மரியநாயகம் ஏற்கனவே இந்த செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அகழ்வுப் பணிகள் தொடர்பாக எங்களால் முன்வைக்கப்பட்ட பாதீடானது அனுமதிக்கப்பட்டு வந்துள்ளது இந்த நிலையில் வந்து சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்களினால் ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை நிபுணர் குழு கொண்டு ஆராய்வது தொடர்பிலான அதற்கேற்படும் செலவினங்கள் தொடர்பாகவும் ஒரு பாதீடு ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது மற்றும் இந்த அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பமாகும் வரையில் இந்த ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை ஆராய்வு செய்வது தொடர்பிலான பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன அத்துடன் வந்து இந்த அகளு பணிகளுக்காக மருத்துவர்கள் வந்து பற்றாக்குறை ஒன்று உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்கள் தெரிவித்துள்ளார் அவையும் நிவர்த்தி செய்யப்பட்டவுடன் இந்த அகளு பணிகள் காலநிலை மற்றும் இந்த கள சூழலின் சாதகமான நிலைமையை பொறுத்து மீண்டும் வங்கி விரைவு நீதிமன்ற அனுமதியுடன் ஆரம்பிக்கப்படும் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளின் மூன்றாம் கட்ட அகழ்வுகளை ஆரம்பிப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லலின்குமார் தலைமையிலான குழுவினர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் அறியாலை சித்துப்பாத்தி இந்துமயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வு தளத்தை பார்வையிட்டனர்